வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா generative fill ஃபோட்டோஷாப்பில் போன இயர் வந்திருந்தது. நம்மளுக்கு என்னென்ன லே லாங்குவேஜிலலாம் வந்து ஒர்க் ஆகுது நம்ம பார்க்க போகிறோம். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் இந்த லாங்குவேஜிலலாம் டைப் பண்ணி நம்ம ஒர்க் ஆகுதான் செக் பண்ணலாம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து தமிழில் பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம வந்து பாட்டிக்கு வந்து புடவையை மாற்றி பார்க்கலாம். குயிக் செலெக்ஷன் டூல் எடுத்து பாட்டியோட புடவையை மட்டும் செலக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்படியே புடவை மட்டும் வர மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் லாங்குவேஜில் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். லேசர் டூல் சின்னதாக லேசர் டூல் எடுத்து கூட போடலாம். எடுத்துகிட்டு நீல நிற புடவை போட்டு ஜென்ரேட் கொடுங்க நண்பர்களே. கொஞ்சம் லோட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. நம்ம நீல கலர்னு கொடுத்தோம், அது ஒரு கலரில் கொடுத்துருக்கு நண்பர்களே. நீளத்துலேயே வேறு நீல கலர் கொடுத்துருக்கு. நம்ம மூணு ப்ராம்ப்ட் கொடுக்கோம். லேயர் பேனலில் வந்து சைடில் அப்படி கிளிக் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்மளுக்கு மூணு வேரியண்ட்டு கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து தமிழ் வந்து ஒர்க் ஆகுது. நம்ம அடுத்த language ஹிந்தி போட்டு பார்க்கலாம் நண்பர்களே. நான் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கேன். generative fill கொடுத்துட்டு லோட் கொடுங்க நண்பா. ஜென்ரேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வாவ், சூப்பர் நண்பர்களே. இங்கே பாருங்கள், ஹிந்திலையும் ஒர்க் ஆகுது நண்பர்களே. ஹிந்தியில் இந்த ப்ராம்ப்ட் கொடுத்து பார்க்கலாம். ரெண்டு மூணு ஹிந்திலையும் ஒர்க் ஆகுது நண்பர்களே. செகண்ட் language ஹிந்தி, இதுலேயும் ஒர்க் ஆகுது. மூன்றாவது language தெலுங்குல போட்டு பார்க்கலாம் நண்பர்களே, இதில் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. அடுத்தது ஜென்ரேட் ஃபில் இந்த language தெலுங்குல கொடுத்து பார்க்கலாம் நண்பர்களே. கொடுத்துட்டு ஜென்ரேட் கொடுங்க. கொஞ்சம் லோட் ஆகுது, மறுபடியும் வெயிட் பண்ணுங்கள். என்னென்ன லாங்குவேஜில் ஒர்க் ஆகுது நம்ம பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, சூப்பர். இங்கே பாருங்கள், நான் வந்து ப்ராம்ப்ட் எதுவும் மாற்றி கொடுக்கல நண்பர்களே. இருக்கிறத அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி பாட்டிக்கு எந்தெந்த லாங்குவேஜில் தான் நம்ம புடவை மாற்ற முடியுது நம்ம பார்க்குறோம். அதாவது எந்தெந்த லாங்குவேஜில் ஜென்ரேட் ஃபில்லுக்கு நம்ம சப்போர்ட் ஆகுது நம்ம பார்க்குறோம் நண்பர்களே. இப்போ மலையாளத்தை டைப் பண்ணிக்கிறேன். ஜென்ரேட் ஃபில் மலையாளம் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், கொடுத்துரு ஜென்ரேட் கொடுங்க. லோட் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்கள், மலையாளத்துலேயும் ஒர்க் ஆகுது ஜென்ரேட் ஃபில்லு. அதாவது நம்மளுக்கு நம்மளுக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் டைப் பண்ண முடியுமோ டைப் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் என்ன லாங்குவேஜில் டைப் பண்ணணும்னு இருக்கீங்களோ டைப் பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆகலாம், கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. நம்மளுக்கு ஒரு ஐடியாவாசி கிடைக்கும். நம்ம இதில் வந்து ஒரு நாலு language தான் போட்டு பார்த்துருக்கோம். இதை தவிர்த்து நிறைய language இருக்குது, அதை போட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் டிஃப்ரெண்ட் language மட்டும் தான் மேலே காமிச்சிது. அதாவது நம்ம ஜென்ரேட் ஃபில்லு கொடுக்கும்போது இருக்கு இல்லைங்களா, நம்ம ஜென்ரேட் கொடுக்கும்போது இங்கே கீழே காமிங்க நண்பர்களே, என்ன language hundred language work ஆகும்னு காமிச்சிது. அதை வச்சு நம்ம செக் பண்ணோம். உங்கள் language என்னவோ டைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே.
அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி நண்பர்களே. Thank you.